Karur மாவட்டத்தை சேர்ந்த தமிழ் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து உள்ளார் தென்கொரிய இளைஞர். Karur மாவட்டத்தை சேர்ந்த இளம்பெண் விஜயலட்சுமி பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு ஆன்லைன் மூலம் தென்கொரியாவை சேர்ந்த மின்ஜூன் கிங் என்ற இளைஞர் அறிமுகமாகியுள்ளார். தென்கொரிய மொழி தெரிந்த விஜயலட்சுமி மின்ஜூன் கிம் உடன் நட்பாக பேசி வந்துள்ளார். இவர்களின் நட்பு ஒரு கட்டத்திற்கு மேல் காதலாக மாறியுள்ளது. பின்னர் விஜயலட்சுமி தென்கொரியாவிற்கு காதலனை பார்க்க நேரில் சென்று அவரது வீட்டில் இருவரின் திருமணத்திற்கும் சம்மதம் வாங்கியுள்ளார். அதன்படி இன்று கோம்புப்பாளையம் பெருமாள் கோவிலில் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களின் திருமணம் இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து அனைவரும் ஜோடிக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
என் பேர் விஜயலட்சுமி. நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் Karur ல தான், படித்தது இங்கே தான். நான் ஒர்க் வந்து நான் கோயம்புத்தூரில் 3 இயர்ஸ் பண்ணேன். தென் பெங்களூரில் வந்து 3 இயர்ஸ் பண்ணியிருக்கேன். நான் பெங்களூரில் பண்ணும்போது ஆன்லைன் ப்ராப்ளம் தான் பண்ணுவேன். ஸோ எனக்கு korean லாங்குவேஜ் கொஞ்சம் தெரியும், ஜாப்பனீஸ் கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால் நான் வந்து என்னோடய ப்ரொஃபைலில் வந்து லிங்க்டின்ல வந்து அது 2 லாங்குவேஜில் போட்டிருப்பேன், இங்கிலீஷ்லையும் போட்டிருப்பேன், கொரியன்லேயும் போட்டிருப்பேன். ஸோ இவங்க வந்து இவங்களும் ஐடி சர்வீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடாக ஐடி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தனால ஒர்க் ரிலேட்டடாக என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக நாங்கள் ஒர்க் ரிலேட்டடாக தான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பேச பேச கேரக்டர் ரொம்ப பிடிச்சிது. ஸோ ஆப்வியஸாக நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், லைக் நார்மல் ஃபேமிலி தான். எனக்கு சேலரி வந்து ஒரு 20,000 மேலாம் கிடையாது. என்னோடய ஹையஸ்ட்டு சேலரியே 22,000 தான். ஸோ வந்து என்னால் அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ வந்து இவங்களே இன்வைட் பண்ணாங்க, இன்விடேஷன் லெட்டர் கொடுத்து. உங்களுக்கே தெரியும் சவுத் கொரியா விசா கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஸோ வந்து இவங்களே எனக்கு இன்வைட் பண்ணி எல்லாமே எங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் இவங்களே ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அப்ளை பண்ணி விசா கிடச்சிது. அதுக்கப்புறம் நாங்கள் போய் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் பேசி அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கினேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதுக்குன்னு அடிச்செல்லாம் கொடுமை பண்ணல. அவங்களுக்கு பயம் தான், நம்ம மேலே இருக்க கேரிங்கில் ரொம்ப பயம், வெளிநாட்டு பசங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு. ஸோ என் தம்பி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தான். ஸோ அதனால் எப்படியோ வீட்டை சமாளித்து அவங்கள போய் பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி எனக்கு marriage பண்ணி. So I hope we will be together.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.